எங்கள் மாடி தோட்டத்தில் பைனாப்பிளும் விளைஞ்சிருக்கு. சாப்பிட்றதுக்கு கடையில் வாங்கிட்டு வந்த பைனாப்பிளை அந்த உச்சியில் இருக்கிற இலைகளையெல்லாம் கட் பண்ணி ஒரு 12க்கு 12 க்ரோ பேக்கில் தான் வச்சோம். 1:1:1 அப்படிங்கிற ரேஷியோவில் மண் கலவை போட்டு அதை வச்சுருக்கோம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி மண்புழு உரம் கொடுத்தா போகிறோம். அருமையாக வளர்ந்து இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் பைனாப்பிள் அறுவடைக்கு வந்துருச்சு. இந்த மாடி தோட்டத்தில் இது வரைக்கும் யாரும் பைனாப்பிள் வளர்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பைனாப்பிளை நாங்கள் இப்போ பாருங்கள் கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு அதை சாப்பிட்டா அவ்வளவு அருமையாக இருக்குது. பைனாப்பிள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பல்வேறு சத்துக்கள் இருக்குது. சி விட்டமின் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து நிறைஞ்சது. செரிமானத்தை ஊக்குவிக்கும், சர்க்கரை நோய் போக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள், சுவையோ சுவை.